Praise the Lord. கர்த்தர் நல்லவர் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பாதுகாப்பு. இதுக்கு முன்னாடி நம்ம செவன்டீன் டாபிக்ஸ் பார்த்துட்டோம், அதோட ரீடாக் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பாதுகாப்பு. சரி, நமக்கு எல்லா பக்கமும் போக்கையும் வரத்தையும் பாதுகாப்பவர் அவரே, அப்படி தானே? எத்தனை பேர் நம்ம கூட பாடிகார்டு மாதிரி இருந்தாலும் அவர் மாதிரி நமக்கு பாதுகாப்பு கொடுக்க யாருமே கிடையாது. ஸோ அதனால் அவர் வார்த்தையை நம்ம சொன்னாலே, வாயில் வச்சுருந்தாலே போதும், நம்ம பாதுகாப்பாக இருப்போம். கூட யாரும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அவர் வார்த்தை இருந்தாலே போதும். நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கை விடுவதில்லை. ஆமென். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். எல்லாமே அவர்தான். என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் துருகம், என் கேடகம் எல்லாமே அவர்தான். அவர் அப்படி இருக்கும்போது நம்ம வேற யாருக்காவது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க நம்மளை பாதுகாப்பாங்கன்னு நினச்சோம்னா கண்டிப்பாக சான்ஸே இல்லை. கர்த்தர் மாதிரி நம்மளை யாராலையும் என்ன பண்ண முடியாது, பாதுகாக்க முடியாது. ஸோ அவர் எல்லாமா இருக்கும்போது நம்ம மேலே ஒரு துரும்பு கூட விழாது. கடைசி, கர்த்தர் உன் நம்பிக்கையாக இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். ஆமென். ஸோ பாதுகாப்பு வெளியே போகிறப்போ வரப்போ என்ன சொல்லுங்கள், பிள்ளைகள் மேலே இதை சொல்லி அனுப்புங்க, பிள்ளைகளையுமே இதை சொல்ல சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் கிட்ட, ஒய்ஃப் கிட்ட, பெரியவங்க போகும்போது வரும்போது, வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, வெளியே போகும்போது தான் நமக்கு பிரச்சனை ஏதாச்சும் வரும்னு இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் இதை சொல்லி சொல்லி பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. ஓகே, நாளைக்கு வேறொரு டாபிக்கோடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.